نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, வாலிபர்களே, மதரசாவுடைய மாணவ கண்மணிகளே, நாமெல்லாம் பெருநாளுடைய தினத்தன்று ஒன்று கூடியிருக்கிறோம். நேற்று வரையிலும் நம்மில் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதே நேரம் இன்று சாப்பிடக்கூடாது, உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, எல்லாம் தடுக்கப்பட்டது. இன்றிலிருந்து இந்த நேரத்திலிருந்து உண்ணலாம், பருகலாம், எல்லாம் விலக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை முடிக்கப்பட்டு, ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பை விடுதல் என்பதற்குண்டான பொருள், நோன்பை விட வேண்டும் என்பதற்கான பொருள். கண்ணியத்து குறித்தானவர்களே, 30 நாட்கள் நோன்பு வைத்து 30 நாட்களும் தான தர்மங்கள் அதிகமாக செய்திருப்போம். வாழ்க்கை முழுவதும் தான தர்மங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே தான தர்மத்தை பற்றி சொல்லும் பொழுது, வஆத்தல் மாலா அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வப்ன சபீல். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் தான தர்மங்களை கொடுக்கும் பொழுது உறவினர்கள், எத்தீமானவர்கள், ஏழைகள் இவர்களுக்கு கொடுக்கும் பொழுது மனமுகந்து கொடுக்க வேண்டும், பிரியப்பட்டு கொடுக்க வேண்டும். கொடுக்கிறதுலேயே அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான். கண்ணியத்து குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஈதுல் ஃபித்ருடைய நாளில தான தர்மங்களை செய்து கொள்ளுங்கள், ஈதுல் அல்ஹாவுடைய நாள்ல இறைச்சிகளை கொடுங்க, மற்ற ஏனைய தர்மங்கள் என்னென்னலாம் இருக்கிறதோ அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கும்படி சொல்லியிருக்கிறார்கள். தண்ணி பாட்டில வரும், அந்த ஒரு பையன் வசூல் பண்றான், எல்லாருடைய கவனமும் அங்கதான் இருக்கு. தயவு செய்து சொல்லி ஒரு 5 நிமிஷம் தான் என்ன விஷயத்தை பேசுறேன்னு சொல்லி தயவு செய்து காது தாழ்த்தி கேளுங்க. கண்ணியத்து குறித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தான தர்மத்தை பற்றி குர்ஆன்ல சொல்றான். ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர், நன்றாக கேளுங்கள், தன்னுடைய கணவர் வயோதிகமாக தன்னுடைய வியாதி ஏற்பட்டு நோய்வாய்ப்பட்டு அந்த பெண்மணி தன்னுடைய கணவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க.
சேர்க்கப்பட்டதுனால அந்த அம்மா அன்றாடம் வருவாங்க, தன்னுடைய கணவரை பார்ப்பாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அம்மாவுடைய இது பல நாட்களாக படுத்த படுக்கையாக தன்னுடைய கணவர் இருக்கிறாரு, தன்னுடைய மருத்துவர் இருக்கிறாரு, அவரும் சிகிச்சை எல்லாம் செய்கிறார்கள். அந்த அம்மா உடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? என்றும் ஒரு நாள் என்னுடைய கணவருக்கு குணமாயிரும், வீட்டுக்கு வருவார் என்பதாக இருந்தது. அந்த நபருக்கு குணமாகிவிட்டது. குணமான பிறகு மருத்துவர் கேட்டாரு, நீ என்ன செஞ்ச, உன்னுடைய கணவருக்காக என்னெல்லாம் நம்பிக்கை உனக்கு எப்படி இருந்தது என்பதாக கேட்டார்கள் மருத்துவர். அந்த அம்மா சொன்னது, நான் அன்றாட மருத்துவமனைக்கு வரும் பொழுது தான தர்மம் செய்யாம வரமாட்டேன், தான தர்மம் கொடுப்பேன். என்னுடைய கணவர் கண்டிப்பாக இந்த வியாதியிலிருந்து இந்த நோயிலிருந்து குணமாகுவார் என்பதாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நான் மருத்துவமனைக்கு அன்றாடம் வரும் பொழுது நான் சதகா செய்துவிட்டு தான தர்மம் செய்துவிட்டு வருவேன் என்பதாக அதை வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, செலவு செய்வதில் கூட அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு மின் தொய்யிபாத்தி, நல்லதை கொடுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இறைவன் என்ன கொடுத்திருக்கிறானோ நல்லதை அதை மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். கொடுக்கும் பொழுதே நல்லதை கொடுக்கணும். தான் என்ன சாப்பிடுறோமோ அந்த பொருளை கொடுக்கிறது. நான் உடுத்தக்கூடிய உடை நான் எந்த காஸ்ட்லியா உடுத்துறேனா அதே போல மக்களுக்கு தான தர்மம் செய்யணும். நான் எப்படி உணவு உண்ணுகிறேனோ அதே உணவை ஏழை மக்களுக்கு தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நபர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், அய்யுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்துல சிறந்தது என்பதாக எது என்பதாக கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துத்இமு தஆம், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடு, உறவினர்களுக்கு சாப்பாடு கொடு. வ தக்ரவு ஸலாம் அலா மன் அரஃப்த, இப்படியே வருகிறது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்வது. ஒரு மனிதருக்கு சலாம் சொல்வது இருக்கிறதே, சிரித்த முகத்தோடு சொல்வது இருக்கிறதே, அது ஒரு மிகப்பெரிய ஒன்று. யார் சலாம்ல முந்திக் கொள்கிறாரோ பெருமையை விட்டு நீங்கி விடுகிறார் என்பதாக வருகிறது. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, உட்கார்ந்து இருக்கிறவரு வண்டியில போறவங்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது. நம்முடைய மார்க்கம், நம்முடைய சட்டம் சொல்கிறது. வண்டியில போறாரு, அமர்ந்திருக்கிறாரு, அவருக்கு சலாம் சொல்லலாம். ஆனா உட்கார்ந்து இருக்கிறவர் வண்டியில போகிறவருக்கு சலாம் சொல்லக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. காரணம் ஏன்னா, அவர் வண்டி ஓட்டும் பொழுது பார்வையெல்லாம் அங்கதான் இருக்கும், தன்னுடைய போகக்கூடிய நிலைமைகள். நாம் யதார்த்தமாக சலாம் சொல்லி அவர் ஏதாவது கீழே விழுக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நிலைமைகள் வேறையாக ஆகிவிடும். சலாம் சொல்றதுல முந்திக் கொள்றது இவங்க தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணும், அப்படி கிடையாது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், வதக்ராவு சலாம், அதே போல சலாம் சொல்ல வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹபஷாவுடைய நாட்டுல வீர விளையாட்டுகள் நடந்தது. இந்த பெருநாளுடைய தினத்தன்று விளையாட்டுகள் விளையாடுவார்கள், விளையாட்டு போட்டிகள் நடத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாட்ட கேட்கிறாங்க, அதுஹிப்பீன, நீங்க பிரியப்படுகிறீங்களா இந்த விளையாட்டை பார்க்கறதுக்காகன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியை கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த விளையாட்டுக்கு போவதற்கு நானும் பார்ப்பதற்கு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. வாங்க போலாம். நபியை அழைச்சிட்டு போறாங்க. மனைவியை அழைச்சிட்டு போய் அந்த வீர விளையாட்டுகள் நடக்கிறது. உமர் ரலியல்லாஹு வீர விளையாட்டு விளையாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா அம்மா ஒளிந்து கொண்டு பார்க்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹஸ்புகி, உனக்கு போதுமான்னு கேட்டாங்க. இன்னும் பாக்குறியா இல்ல போலாமான்னு கேட்டாங்க. யார் சொல்றா இன்னும் கொஞ்ச நேரம். யார் சொல்லலாம் மறுபடியும் கேட்கிறாங்க, ஹஸ்புகி, உனக்கு போதுமான்னு கேட்டாங்க. யார் சொல்ற இன்னும் கொஞ்ச நேரம் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படியே சொன்னார்கள். கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முறையாக ஹஸ்புகி என்பதாக சொன்னார்கள். அந்த பெண்மணி யார் சொல்றா எனக்கு போதும், வாங்க போலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, மனைவியை மகிழ்விக்கக்கூடிய நாள் இந்த நாள், உறவினர்களை மகிழ்விக்கக்கூடிய நாள் இந்த நாள், தன்னுடைய சொந்த பந்தங்களை மகிழ்விக்கக்கூடிய நாள் இந்த நாள், தன்னுடைய குடும்பத்தை மகிழ்விக்கக்கூடிய நாள் இந்த நாள். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை இருக்கிறதே இதுதான் பலப்படுத்தும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பெருநாளுடைய தினத்தன்று 30 நாட்கள் நோன்பு வைத்து 30 நாட்கள் அதிகமாக தான தர்மங்கள் செய்திருக்கிறோம். வாழ்க்கை முழுவதும் பள்ளிவாசலுக்கு வரணும். ஒரு நாள் வரலைனாலும் உங்களை கண்டிப்பாக ஒரு நாள் சந்தூக்குடை பெட்டியில தூக்கிட்டு வருவாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பள்ளியில இமாம் இருப்பாங்க, முஅத்தின் இருப்பாங்க, குர்ஆன் ஹதீஸ் எல்லாமே, மேராபி எல்லாமே இருக்கும். ஆனா நாம தான் பள்ளிக்கு வரணும். 30 நாள் தொழுதுட்டாங்க, இது ஒரு சீசன் சொல்ல போகணும்னு சொன்னா 11 மாதங்கள்ல ஒரு மாசம், நான் 12 மாதங்கள்ல ஒரு மாசம் தொழுதுட்டேன். 11 மாதங்களும் பள்ளி வாசலுக்கு வரணும், 11 மாதங்களும் தொழுகணும். எனக்கு தொழுகை கடமை. இந்த தொழுகை என்னை சொர்க்கத்துக்கு தான் அழைச்சிட்டு போகும். நான் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய வாலிபத்தை வணக்க வழிபாட்டுல கழிங்க. எந்த மனிதர் வாலிபத்தை வணக்க வழிபாட்டுல கழிக்கிறாரோ நாளை மறுமையுடைய நாள்ல எந்த நிழலும் இல்லாத அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே வாலிப பிள்ளைகளை நிக்க வைப்பாங்களா? இது யாருக்கு கிடைக்கும்? வாலிப பிள்ளைகளுக்கு கிடைக்கும். வாலிபத்தை உங்களுடைய வணக்க வழிபாட்டுல கழிங்க. வாலிபத்தை இருக்கிறதே தன்னுடைய தவறான வழியில செலவு செய்து விட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய குற்றவாளி யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கை முழுவதும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எல்லா மக்களுக்கும் இடத்துல அன்பாக பழகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. தன்னுடைய மாற்று மத நபர்கள் ஈது பெருநாள் வாழ்த்துக்கள் சொன்னால் ஜஸாக்கல்லாஹு ஹைரா, எனக்கு இந்த வார்த்தை தெரியல என்று சொன்னால் இறைவன் உனக்கு நற்கூலி வழங்குவானாக என்ற வார்த்தையை சொல்லுங்கள். அதே போல நமக்குள்ள சொல்லிக்கிட்டனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ஈதுடைய பெருநாள்ல ஒன்று சேரும் பொழுது உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் சொல்வார்கள், தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும், இல்லை என்று சொன்னால் ஈத் முபாரக், பெருநாள் வாழ்த்துக்கள் என்பதாக சொல்வார்கள். இப்படிப்பட்ட பாக்கியத்தை இன்றைய நாளில் வாழ்த்துக்கள் தெரியக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. போகும் பொழுது ஒன்றாக அணியோட போகிறது, மற்ற மக்களுக்கும் இடையூறு, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, வாகனங்களுக்கும் இடையூறு என்பதை ஏற்படுத்தக்கூடாது. நம்முடைய மார்க்கம் அப்படிதான் சொல்லுகிறது, எந்த மக்களுக்கும் இடையூறு கொடுக்க வேண்டாம், எல்லா மக்களுமே ஒற்றுமையோடு தான் வாழ வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது ஆயிஷாமாவுடைய தர்காவுக்கு போயிட்டு ஜியாரத்து செஞ்சுட்டு அங்கிருந்து வரும்பொழுதும் அணி அணியோட ஒரு மும்மூணு பேரோட போறது. வண்டி கொண்டு வந்திருக்கிறேங்க, வண்டியை பள்ளிவாசலுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க, எல்லோரும் சேர்ந்து சேர்ந்து போகிறது. தக்பீர் முழக்கமிட்டு சத்தமாக சொல்றது. இன்று ஒரு நாள் தான் தக்பீர் சொல்லப்படுகிறது. நாம் 30 நாட்களும் நோன்பு வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும். அதற்காக வேண்டி போறோம். போகக்கூடிய வழியில சுன்னத்தான முறைப்படி நாம் செல்வது இருக்கிறதே மற்ற மக்களுக்கு ஹிதாயத்து, மற்ற மக்களுக்கு நேர்வழி. மற்ற மக்கள்கள் நினைப்பார்கள் பரவாயில்ல இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கமும் சொல்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நபர்களாகவும் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.